கிளி மாதிரி அழுடா.
கிளி மாதிரியா?
அழுடா.
கொஞ்ச நேரம் ஓரமா உட்காந்து பாத்துட்டு போயிடுறேனே.
பாக்குறியா? குடுக்கிறது பதினெட்டு ரூபாய் இல்ல பத்தாயிரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
நீ என்ன சம்பளம்?
பழனிசாமின்ற பேருக்கு பக்குவமா சீட்டு எடுத்து பதினாம குடுறா என் சண்முக வடிவேலா. டேய் கிளி மாதிரி அழுடா.
கிளி மாதிரியா?
அழுடா. வந்து சீட்டு எடுத்து கொடு.
ஏண்டா டேய், இம்புட்டுக்காண்ட கிளிய பறக்க விட்டதுக்காண்டி ஒரு மனுஷனை கொண்டாந்து பிடிச்சு கூண்டு கடிச்சு பிசினஸ் பண்ற. அக்கிரமத்தின் உச்சக்கட்டத்துக்கு போயிட்டு இருக்கடா நீ.
சீட்டடு சீட்டடா
இருக்குடா உனக்கு. அம்மா
கிளி எனக்கு கையால எடுத்துச்சு. வாயால எடு.
வாயாலையா?
வாயால எடு. இது நல்ல சீட்டா? இது ஐயா கிட்ட திறந்து காமிக்கலாமா? இதனால ஐயா ஒரு தோசமெல்லாம் போயிருமா?
குர்ரா சொன்னப்பல சொன்னப்பல ஓவரா ரீட் அடிக்கிற குடு.
அண்ணனுக்கு வந்திருக்கிறது.
ஏயா முத முத பிசினஸ் ஆரம்பிக்கலாம்னு ஜோசியம் கேட்க வந்தா நான் காட்டுறேன் ஒண்ணு.
ஐயோ நானே சீட்டு எடுத்தேன். எடுத்தது அந்த கிளி. உன் குலவரி அந்த கிளி கிட்ட காமி.
என்னடா அது, மேற்கொண்டு வேணா நாலடி சவுக்கால் அடிச்சுட்டு போடா. அதுக்காண்டி வர்றேன் போற வண்டியெல்லாம் ஜாயின் பண்ணி விடாரா, நல்லா இருக்காது.
ஏ கிளியே, நீ வெளிய வாடி, உன் ரெக்க ரெண்டையும் வெட்டுற.
என்கிட்ட தான் ரெக்க இல்ல இல்ல
கை ரெண்டு இருக்குல்ல, அத வெட்டுற. நீ
போங்க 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 போங்க.
என்ன நீயும் கூடயே வர்ற?
அண்ணனுக்கு ஒத்தாசைக்கு.
ஒத்தாசையா? இங்க பாரு, அண்ணனுக்கு இந்த மாதிரி இடத்துல அண்ணன் தான்டா ஒத்தாசை. ஓ ஒத்தாசை எல்லாம் தேவையில்ல, வெளியேற மொட்டை.
அண்ணன் கொஞ்ச நேரம் ஓரமா உட்காந்து பாத்துட்டு போயிடுறேனே.
பாக்குறியா? உள்ள என்ன பொருள் காட்சி நடக்குது? ஒரே குத்து, கண்ணாடியெல்லாம் உடைஞ்சு கண்ணு மொழி பூரா வெளியே வந்துடும். போடா வெளியே, போகிறல்ல வெளியே. ஏன் பீலிங்கி, ஏன்டா பீலிங்கி? அண்ணன் சந்தோஷம் தான் ஓ சந்தோஷம். போ.
சரி
போ, அழக்கூடாது.
விண்ணப்பம் இந்த ஆபீஸோட சீப் யாரு?
என்ன? ஆபீஸுக்கு சீப் நான் தான்.
உங்க பேரு?
கொரியர் கோபு.
கும்பகோணத்துல உங்க சீட்ல உட்கார்ந்திருப்பாள அவ பேரு?
கொரியர் பாபு.
பாபு. உங்க தோப்பனார் பேரு?
ஏன் தேவசம் எதுவும் நடத்த போறியா?
என்ன அனுப்பையில அபசகனமா பேசுறல? சும்மா ஒரு டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டா ஏதாவது மெசேஜ் ஆனா எப்பவும் போல எங்க வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கலாம்.
ஓஹோ, கோர்ட் கேஸ்னு போவேங்கிறீங்க.
பெரிய பிரில்லியண்டா இருக்க.
உன் கொரியர்லாம் அனுப்ப முடியாது, நீ வெளிய போமல்ல.
என்ன கோச்சுக்கிறேன்? என்ன கோபம்? டீட்டெயில் கேட்ட குட்டமா இல்ல டீட்டெயில் கேட்ட குட்டமான்னு? அது சரி, பேரை சொல்லிட்டேல. சரி, என் ரூட்ல போய்க்கிறேன். ரேட் எவ்வளவு சொல்லுங்க?
பதினெட்டு ரூபா கொடு. குடுக்கிறது பதினெட்டு ரூபா இல்ல பத்தாயிரம்.
என்னையா அது?
அவசரப்பட்டு குத்தி உடைச்சிட்டேன். என்ன ஏதுன்னு என்கிட்ட கேட்கப்படாதா?
சரி, என்ன இது?
என் பொட்டாட்டி ஆசை ஆசையா என் மருமகனுக்காக வச்ச வத்த குழம்பு.
ஓ, மெட்ராஸ்ல வச்சு கொரியர்ல கும்போணம் போதா?
ஆமா
ஆமா, கும்போணத்துல வத்த குழம்பு வச்சா போலீஸ் பிடிச்சிருமா?
அங்க என் ஆத்துக்காரி கைப்பக்குவ மாதிரி எவாளுக்குமே இல்லையே.
ஏன் கைப்பக்குவத்தை நீ பார்த்தது இல்லையே?
நீங்களும் வத்த குழம்பு வைப்பீங்களா?
வத்த குழம்பு வைக்க மாட்டேன், ரத்த குழம்பு வைப்பேன்.
ரத்த குழம்பா?
பையா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
குசலாம்பா.
அப்புறம் பேசலாம்டா.
இல்ல இப்பயே பேசணும்.
என்ன பேசுனா?
எல்லா கோயிலையும் பிச்சை எடுக்கிற மாதிரியே கனவு வருது.
டாக்டர் இருப்பாரு, பைனான்ஸ் இருப்பாரு.
அதுக்கு பணம், ஏன் நீங்க யாரு?
நான் இந்த தியேட்டர் ஓனரு.
நான் யாரு?
கண்ணாடியில பாரு,
சார் இந்த தியேட்டர்ல நான் யாருன்னு கேட்டேன்.
மேனேஜர் மாதிரி.
அப்படின்னா வேலைன்னு ஒண்ணு பாக்குறேன்ல, அதுக்கு சம்பளம்னு ஒண்ணு தரணும்ல, அதை கொடுக்க ஐடியா இருக்கா இல்லையா?
ஆமா, ஆமா. இப்படி உட்காரு சார். இந்த கால்குலேட்டர் எடுத்து கையில வச்சுக்க.
Good respect.
உன் தகுதிக்கு நீ என்ன சம்பளம் எதிர்பார்க்கிற?
ரெண்டாயிரம்.
காலையில டிஃபன் அஞ்சு ரூபாய், மத்தியானம் அளவு சாப்பாடு இருபது ரூபாய், ராத்திரி டிஃபனுக்கு மறுபடியும் பத்து ரூபாய், ஒரு நாளைக்கு முப்பத்தஞ்சு ரூபாய் ஆகுது. மாசத்துக்கு என்னதுன்னு கணக்கு போடு.
ஆயிரத்தி ஐம்பது.
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய். அப்புறம் நீ இந்த தியேட்டர்லயே படுத்து எந்திரிச்சு குளிச்சு கக்கூச நாரடிச்சு வீடு மாதிரி பந்தா பண்ணிட்டு இருக்கியே, வீட்டு வாடகைங்கிற வகையில ஒரு நானூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் போடு.
ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி அஞ்சு.
அப்புறம் கேன்டீன்ல நீ குடிக்கிற ஓசி டீ, ஓசி காஃபி, அப்புறம் திருடி திங்கிற பாப்கார்னு, இந்த கணக்குல ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபாய் போடு.
ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி அஞ்சு.
அப்புறம் நீ ஓசியில முடி வெட்டுறதுக்காக சலூன்காரன் குடும்பத்தையே கூட்டிக்கிட்டு வந்து டிக்கெட் வாங்காம படம் பார்க்க வைக்கிறியே, அந்த கணக்குல ஒரு முன்னூறு ரூபாய் போடு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
நீ என்ன சம்பளம் எதிர்பார்த்த?
ரெண்டாயிரம்.
இந்த இருபத்தஞ்சு ரூபா பாக்கிய மாசா மாசம் ஒன்னாம் தேதியில இருந்து ஏழாம் தேதிக்குள்ள நீ எனக்கு கரெக்டா கொடுத்துற. ஓகே?